அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு லக்னாதிபதி பெற்ற சாரம். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதினு சொல்லப்படுகின்ற கிரகம் என்ன சாரம் வாங்கியிருக்குன்னு பாருங்கள். அந்த சாரத்துடைய குணாதிசயங்கள் ஜாதகரிடம் இயல்பாகவே இருக்கும். இப்போது ஒரு லக்னாதிபதி குருவுடைய சாரம் வாங்கியிருந்தாருன்னா அந்த ஜாதகர் ஆச்சாரமாக இருப்பார், அனுசாரமாக இருப்பார், உண்மையை பேசுவார், சத்தியம் பேசுவார், நீதியை தவற மாட்டார், பொறுமையாக இருப்பார், சாந்தமாக இருப்பார், அன்பாக இருப்பார், கனிவாக இருப்பார், நல்ல மெச்சூரிட்டி இருக்கும், வயதுக்கு மீறின முதிர்ச்சியான அனுபவங்களை பெற்றவராக இருப்பார், பெரியவர்களிடத்திலும் அன்பு, பாசம், பிரியம், பக்குவம் இதெல்லாம் இருப்பார். இதே புதன் சாரமாக இருந்தால் ஜாதகருக்கு நகைச்சுவை உணர்வு, ஜோவியலாக பேசுகிறது, விகடகவித்தன்மை, ஜாலியாக இருக்கிறது, இளமையான தோற்றம், வேகமாக சிந்திக்கிறது, கணித அறிவு, இந்த மாதிரி சிந்தனைகள் ஜாதகரிடம் இருக்கும். லக்னாதிபதி பெற்ற சாரம்தான் அதன் தன்மை.